ஹாய்ங்க, நான் என்னோடய ஃபேஸ் எப்படி ஒரு க்ளோவாக க்ளாஸியாக கொண்டு வந்தேன், எப்படி ஸ்கின்னோட டோன் மாற்றினேன், என்னோடய ஸ்பாட்லெஸ் ஸ்கின் கொண்டு வந்தேன், கலர் சேஞ்ச் பண்ணேன் அப்படிங்கிற ஃபேஸ் பேக் தான் நான் ஒவ்வொன்றா சொல்லிகிட்ருக்கேன் என்னோடய வீடியோஸில். இந்த வீடியோவில் வீட்டிலையே எப்படி நம்ம ஃபேஷியல் பண்ணி அப்படியே ஸ்கின் கண்ணாடி போல் மினு மினுன்னு வைக்க முடியும் அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. நீங்கள் அப்படியே வீட்டிலையே இருந்து வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சே நீங்கள் வந்துட்டு ஃபேஸை அவ்வளோ க்ளோவாக வச்சுக்க முடியும். நீங்கள் ரெகுலராக இதை யூஸ் பண்ணலாம். நான் சொல்கிற எல்லா வீடியோஸ்லேயும் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸ்லேயும் எதுவுமே நான் கெமிக்கலோ எதுவுமே பண்ணலை. நீங்கள் எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு ஃபேஸ் பேக் தான் நான் ரெடி பண்ண போகிறேன். நான் வந்து குக்கும்பர் எடுத்துகிட்டு அதை கட் பண்ணி அது கூட வந்துட்டு அதை தயிர் ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா பேஸ்ட்டு மாதிரி அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்துட்டு நீங்கள் அது கூட ரைஸ் ஃப்ளோரும் ஆட் பண்ணியிருக்கேன், அதாவது அரிசி மாவு. அதை ஆட் பண்ணிவிட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஃபேஸை வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிக்கலாம். நான் ரோஸ் வாட்டர் எடுத்து ஃபேஸ் எல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணிவிட்டு, ரோஸ் வாட்டர் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணும், டெட் ஸ்கின் செல்ஸ் எல்லாம் வந்து ரிமூவ் பண்ணும், உங்களுக்கு ஃபேஸை வந்து கிளியர் ஃபேஸ் தான் கொண்டு வரும். ஒரு காட்டன் பால் வச்சு ஃபேஸ் எல்லாம் அப்படியே வந்து ரோஸ் வாட்டர் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம ஃபேஸ் பேக் போடலாம். ஃபேஸ் பேக் அதெல்லாம் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒரு க்ரீம் கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். கூட கஸ்தூரி மஞ்சளும் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஃபேஸுக்கு ரொம்ப நல்லது, ஸ்கின்னுக்கு கலர் கொடுக்கும். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் எடுத்துகிட்டு ரொம்ப லிக்விடாக எடுக்காமல் இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஃபேஸ் பேக் போடுற அளவுக்கு எடுத்துகிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுக்கிறேன். ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு கழுத்துக்கு, கைக்கு, எங்களுக்கு கையிலையும் வந்து கருப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறவங்க கையில் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாயிண்ட் எல்போ கிட்டலாம் நமக்கு சில பேர் கருப்பாக இருக்கும், எனக்கு இருக்குது. நான் ஃபேஸ் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணிவிட்டு கையெல்லாம் விட்டுட்டேன். அதனால் என்னோடய கை இப்போது டல்லாக இருக்க மாதிரி எனக்கு தோணுது. அதனால் இப்போ நான் எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கையுக்கும் நான் இப்போ அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நம்மளோட எல்போ சைடு டேன் ஆகிட்டு அப்படியே இருக்கும் ஸ்கின்னு, அதெல்லாம் வந்து ரெக்கவர் பண்ணி தரும். நான் கையில், கழுத்தில், ஃபேஸில் எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் விட்டுட்டு நல்லா ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனதுக்கப்புறமா வந்துட்டு நீங்கள் ஒரு மசாஜ் கொடுக்கலாம். மசாஜ் மைல்டாக ஒரு மசாஜ் கொடுக்கணும். ரொம்ப ரப் பண்ணாதீங்க, ஸ்கின் ரொம்ப சாஃப்ட்டு, ஓவராக வந்து நீங்கள் அழுத்தக்கூடாது. மைல்டாக அப்படியே மசாஜ் பண்ணணும். எங்கெங்கே வந்து நம்மளுக்கு ஸ்கின்னு பிளாக்காக இருக்குது, நம்மளோட லிப்ஸுக்கிட்ட, லிப்ஸு ரெண்டு சைடு, எங்கெங்கே கருப்பாக இருக்கோ அங்கெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழிச்சு
பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அவ்வளோ ஒரு ஸ்கின்னு சாஃப்டாகவும் க்ளோவாகவும் இருக்கும். இது எல்லோரும் ட்ரை பண்ணுங்கள். குக்கும்பர் ஃபேஸுக்கு அவ்வளோ நல்லது. ஸ்கின்னை வந்து அப்படியே சாஃப்டாக்கும், நமக்கு ஸ்கின்னை கண்ணாடி போல் கொண்டு வரும். குக்கும்பர் வந்து நம்ம ஃபேஸு கண்ணுக்கெல்லாம் ரொம்ப குளிர்ச்சி. நம்ம இன்டர்னலாகவும் எடுத்துக்கலாம், எக்ஸ்டர்னலாகவும் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் வந்து ஐஸ் க்யூப் இருந்ததுன்னா அது எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ஒரு கொஞ்சமாக வாட்டர் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் கழித்து அதை எடுத்து அந்த வாட்டர் ஃபேஸை டிப் பண்ணலாம். பண்ணி நான் வந்து ஐஸ் க்யூப் எடுத்திருக்கேன். ஐஸ் க்யூப்பை வந்து ஃபேஸ் ஃபுல்லாக அப்படியே ஒரு மசாஜ் கொடுக்குறேன். ஸ்கின்னு ரொம்ப சாஃப்டாகும். இந்த ஓப்பன் போர்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் ஆகும். நமக்கு வந்து ஏஜிங் ப்ராசஸ் வந்து ஸ்லோ பண்ணும். நமக்கு வந்து சீக்கிரமாக அந்த டல்னஸ் வராது, பிக்மெண்டேஷன் வராது. நம்ம ஏஜ் ஆக ஆக நம்மளோட ஃபேஸில் வந்து இந்த பிக்மெண்டேஷன் வரும், அதெல்லாம் எதுவுமே வராது. நீங்கள் தைரியமாக வந்துட்டு ஐஸ் க்யூப் மசாஜ் கொடுக்கலாம். இப்போ ஒரு 15 மினிட்ஸ் மசாஜ் கொடுத்துட்டு நீங்கள் ஐஸ் க்யூப் வந்து நீங்கள் ரோஸ் வாட்டரில், அலோவேரா ஜெல், பால், இதில் எதில் வேணாலும் ஃப்ரோசன் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது நான் நைட்டுங்கிறதுனால நைட்டு தான் இந்த ஃபேஸ் பேக் போடுவேன். நீங்கள் மேக்ஸிமம் நைட்டில் ஃபேஸ் பேக்கு ட்ரை பண்ணுங்கள். ஈவினிங் டைம் அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஃபேஸ் பேக் போடும்போது ஃபேஸுக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். மார்னிங் பார்க்கும்போது ஸ்கின் அவ்வளோ க்ளோவாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிங்கன்னா நீங்கள் 2 டைம்ஸு யூஸ் பண்ணுற மாதிரி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுங்க. மார்னிங்கும் நைட்டும். மார்னிங்கில் நம்ம இப்போ எப்போதுமே டைம் இருக்காது. ஈவினிங்கில் போடும்போது ஒரு 1 ஹவர் அந்த மாதிரி ஃபேஸில் வைக்க முடியும். இதனால் ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். இந்த ஃபேஸ் பேக் வந்து நைட்டில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதனால நான் வந்து விட்டமின் ஏ கேப்சூல் எடுத்துகிட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கிறேன். இந்த கேப்சூல் வந்து நம்ம ஃபேஸை வந்து அப்படியே இந்த தொங்கி போய்டும்ல, ஃபேஸை வந்துட்டு அப்படியே டைட்டன் பண்ணும், சேக் ஆகாமல் பார்த்துக்கும். இது ரொம்பவே ஃபேஸுக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் எல்லோரும் இதை ட்ரை பண்ணணும். இந்த ஃபேஸ் பேக் ஃபுல்லாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். Thank you for வாட்சிங். எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.